ஆக்கிரமிப்பு செய்த 10 ஏக்கருக்கு பட்டா கேட்டு வந்த நபரை திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் பிரதாப் கண்டித்ததோடு ஆக்கிரமிப்பை அகற்றி நிலத்தை பயன்படுத்தியதற்கு கட்டணம் விதிக்க உத்தரவிட்டார். உங்களை தேடி உங்கள் ஊரில் திட்டத்தில் ஊத்துக்கோட்டை வட்டாட்சியர் அலுவலகத்தில் மக்களிடம் மாவட்ட ஆட்சியர் மனுக்கள் பெற்றார்.
ஊர்க்காரங்களுக்கு வீட்டுக்கு தான் பட்டா கொடுக்குறோம், யாரும் நிலத்துக்கு பட்டா கொடுக்கல. நீங்க செடி வச்சிருக்கீங்கன்னா உங்க லேண்ட் நீங்க அதெல்லாம் ஆக்கிரமிப்பெல்லாம் எடுத்துருக்கணும். கும்மிடிப்பூண்டி தாலுக்கா அதெல்லாம் பண்ண முடியாது பாட்டி. நீங்க தயவு செஞ்சு இதுக்கெல்லாம் வராதீங்கம்மா. நீங்க அனுபவிச்சிருந்தீங்க, அனுபவிச்சதுக்கே நீங்க முதல்ல கவர்மெண்ட்டுக்கு வரி கட்டணும்.
குயிக் நோட்டீஸ் எப்பவுமே கொடுத்தோம்
எவ்வளவு லேண்ட் ஆக்கிரமிப்பு பண்ணி வச்சிருக்கீங்க?
4 ஏக்கர் 5 ஏக்கர் எங்கள் அப்பா இருந்த வரைக்கும் எல்லாரும் பண்ணிட்டு இருந்தாரு. இப்போ அவர் இல்லை, தவறிட்டார். எங்களால் போக முடியல.
ஒவ்வொருத்தருக்கும் பிரிச்சு பிரிச்சு போட்டு ஒரு 10 ஏக்கர் வச்சிருக்கீங்களா? இன்னும் 100 ஏக்கர் சேர்த்து வச்சுக்க வேண்டியதானே. போயிட்டு வாங்க, கிளம்புங்க கிளம்புங்க சார்.
இல்லை சார், எல்லாமே அங்கே தான் இருந்து வந்தோம் நாங்கள்.